ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய முதல் 30 கிராம் இல்லைன்னா 50 கிராம் தங்கத்தை நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் லைக் பண்ணிவிட்டு முடிஞ்சால் வந்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஹை பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இது இந்த வருஷத்துக்கான நமக்கு ஒரு நியூ ஸ்டார்ட் அப் மாதிரி இருக்கட்டும். ஸோ டார்கெட் வச்சு சேமிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா gold விலைலாம் நமக்கு வந்து எக்கச்சக்கமாக ஏறி இருக்கு இல்லையா? ஸோ முதல் 30 கிராமுங்கிறது இப்போதைக்கு வந்து பெரிய சேலஞ்சாக இருக்குது. ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். மந்த்லி வந்து டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு 30 கிராமோட ரேட் வந்து 3,57,150 ரூபாய் ஆகுது. ஸோ இது வந்து நம்ம 2.5 வருஷ பிளானாகவும் எடுத்துக்கலாம், இல்லை 2 வருஷ பிளானாகவும் எடுத்துக்கலாம். 2.5 வருஷங்கும் போது நமக்கு ஒரு 30 மாதமும், 2 வருஷங்கும் போது 24 மாதமும் இருக்குது. ஸோ நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாதத்தை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ அமௌண்ட்டு சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நான் இப்போ வந்து 2 வருட பிளான் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 15,000 வந்து சேவ் பண்ணணும் 2 வருடம் நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா. அதே நம்ம வந்து ஒரு 2.5 வருஷமாக சூஸ் பண்ணும்போது மந்த்லி 10,000லேருந்து 11,000 வந்து சேவ் பண்ணால் போதும். நம்ம எதுக்கு gold சேர்க்கணும் அப்படின்னு நினச்சா ஒரு ஷார்ட்டாக சொல்ல, நம்ம ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக வந்து யூஸ் ஆகும். அதை நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை படிப்புக்காக சேவ் பண்ணாலும் சரி, எப்படியா இருந்தாலும் யூஸ் ஆகும். எமர்ஜென்சி பேக்கப் மாதிரி நமக்கு வந்து யூஸ் ஆகும். பணம் வேணும்னா உடனே அடகு வச்சு நம்மளால் வாங்க முடியும். ஒரு சேஃப் அசட், நம்ம கையில் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்மளால் என்ன வேணாலும் பண்ணிக்க முடியும் அப்படின்னு தோணும். ஸோ நமக்கும் ஒரு ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகிற பொருள் தான் வந்து gold எல்லா விதத்துலேயுமே. ஸோ அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சேவிங் ஸ்கீம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். 2 விதமாக ஜுவல்லரியாக வாங்கணுன்னா கூட வாங்கிக்கலாம், இல்லை காயின்ஸ் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஜுவல்லரியாக வாங்கினோன்னா விஏ வந்து குறையும். ஸோ மந்த்லி வந்து நம்ம ஒரு 4,000லேருந்து 5,000 வந்து போடலாம். ஸோ இதில் வந்து கிராமாவும் ஆட் ஆகும். வருடத்திற்கு நமக்கு வந்து தங்கமும் சேர்ற மாதிரி நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது. ஸோ மாதம் நீங்கள் வந்து 5,000 போடும்போது வருடத்திற்கு 55,000 இருக்கும். ஸோ 2 வருஷத்துக்கு 1,10,000 ரூபாய். ஸோ வருடத்திற்கு ஒரு 4 கிராம்லேருந்து 5 கிராம் வந்து சேர்க்க முடியும். 2 வருடம்ங்கிறப்போ 8லேருந்து 10 கிராம் வரைக்கும் கண்டிப்பாக சேர்க்க முடியும். அடுத்த ஸ்டெப்பு சொல்றது இந்த ஆட்டோ டெபிட் சிஸ்டம் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ எவ்ரி மந்த் இதை நீங்கள் ஃபிக்ஸ்டாக இந்த அமௌண்ட்டுக்கு வந்து ஒதுக்கிட்டீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்லேருந்து தானாகவே அமௌண்ட் வந்து டெபிட் ஆகிடும். ஸோ வந்து நம்ம மறக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, மிஸ் பண்ணவும் மாட்டோம். இது 90% கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். இப்போ வந்து ஒரு ஆர்டி ஸ்கீமே ஓப்பன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2000 நீங்கள் வந்து ஆட்டோ டெபிட் வந்து பண்ணிட்டீங்கன்னா மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 2000 வந்து டெபிட் ஆகிடும். நம்மளுக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் சேர்ந்துடும். இப்போ 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 48,000 வட்டியோட கிடைக்கும். ஸோ இதில் கூட நீங்கள் சேமித்து gold காயின்ஸ் வந்து வாங்கி வச்சுக்க முடியும். இன்றைக்கி 48,000தோட gold வேல்யூ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நமக்கு வந்து ஒரு 4 கிராம் வந்து ஆட் ஆகும்.
அடுத்த பாயிண்ட்டாக நான் சொல்றது gold காயின்ஸ். gold காயின்ஸ் எப்படி வாங்கலாம்னா, மாதம் மாதம் இப்போ இருக்கிற ரேட்லாம் நம்மளால் வாங்க முடியாது. அதனால் எவ்ரி 3 மந்த் இல்லைன்னா 2 மந்த் வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு மந்தில் ஒரு 2 கிராமும், நாலாவது மாதத்தில் 2 கிராம், ஏழாவது மாதத்தில் 4 கிராம், 10வது மாதத்தில் 4 கிராம் அந்த மாதிரி வாங்கி சேமிச்சானாவே அந்த இடத்துல நமக்கு வந்து கிராம்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். இதை கன்சிஸ்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டுமே சேவ் பண்ண முடியும். டோட்டலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 கிராம் மேக்ஸிமமாக, இல்லைன்னா நீங்கள் 2 2 கிராம் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு 6 கிராம் வருஷத்துக்கு வந்து ஆட் ஆகும். ஸோ 2 வருடம் பார்த்தீங்கன்னா 12 கிராம் அல்லது 24 கிராம் வந்து கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியும். ஸ்டெப் பை சொல்வது டிஜிகோல்டில் மினிமம் நீங்கள் 100 ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் இருக்குது, பெனிஃபிட்டும் உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். ஸோ வருஷத்திற்கு 4 கிராம்னாலும் 2 வருஷத்துக்கு 8 கிராம் வந்து சேர்க்க முடியும். நெக்ஸ்ட் ஆப்ஷனாக சொல்கிறது வார சேமிப்பு. இந்த ட்ரிக்ஸ் மட்டும் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ அமௌண்ட்டுன்னு நான் சொல்ல வரல, உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை கன்சிஸ்டாக வந்து சேவ் பண்ணுங்கள். ஸோ 10 ரூபாயிலேருந்து நம்மளால் சேமிக்க முடியும். மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ முடியுமோ. ஸோ நான் இன்றைக்கி வந்து 30 ரூபாய் போட்டிருக்கேன். வாரத்துக்கு 30 ரூபாய்னா 210 ரூபாய். அடுத்த வாரத்துக்கு 60 ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், 420 ரூபாய். அதுக்கு அடுத்த வாரத்துக்கு 90 ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், 630 ரூபாய். அதுக்கு அடுத்த வாரத்துக்கு 160 ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணி சேவ் பண்ணுங்கள், 840 ரூபாய். ஸோ மாதம் இதில் வந்து ஒரு 2100 ரூபாய் கிடைக்கும். 2 வருஷத்துக்கு 50,400 ரூபாய். 6 மாதத்துக்கு ஒரு தடவை இதுலேருந்து வந்து காயின்ஸ் வாங்கி நீங்கள் சேவ் பண்ணலாம். இப்போ இருக்கிற gold ரேட்டில் 50,000ங்கிறது ஒரு 4 கிராம் ஒரு 100 மில்லி வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிற மாதிரி ஆகும் நமக்கு. அடுத்த ஆப்ஷனாக சொல்லிட்டு gold ஃபண்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷனாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து சில கட்டவுனை நம்ம வந்து உருவாக்கிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் gold ஃபண்டை வந்து சேமிக்க முடியும். ஸோ அவுட் சைட் ஃபுட்டை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறது மூலம் ஒரு 1200 ரூபாய் சேவ் பண்ணலாம். டீ காஃபி வெளியில் குடிக்கிற மாதிரி இருந்தால் அதில் ஒரு 600 ரூபாய் சேவ் பண்ண முடியும். ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் அதுலேருந்து ஒரு 1000லேருந்து 2000 வந்து சேவ் பண்ண முடியும். ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரெஸ்ஸோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து ஒரு 1000 ரூபாய் வந்து 1000 சேவ் பண்ண முடியும். ஸோ சின்ன சின்னது தேவையில்லாத கட்டவுன் மூலம் gold ஃபண்டு வந்து நம்ம உருவாக்கலாம். ஸோ அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 3000 ருபீஸ் கோல்டுக்குன்னே வந்து ஒதுக்கி வச்சு gold காயின்ஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். மளிகையிலேருந்து நீங்கள் கரெக்டாக பட்ஜெட் போட்டிங்கன்னா ஒரு 1000 ருபீஸாவது மிச்சம் வரும். 1000 விட ஒரு 500 ருபீஸாவது நம்ம வந்து மிச்சப்படுத்த முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலம் சேமிக்கிறது மூலம் தான் நம்ம வருடத்திற்கு இல்லைன்னா ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு 30லேருந்து ஒரு 50 கிராம் வரைக்கும் ஈஸியாக வந்து தங்கம் வாங்கலாம்.
ஸோ ஷார்ட்டாக சொல்கிறேன், மாதத்துக்கு நீங்கள் gold சீட்டு ஒரு 5000 போட்டிங்கன்னா 1,10,000 ரூபாய் 2 வருஷத்துக்கு. ஸோ மினிமம் நம்ம வந்து 10 கிராம் வாங்க முடியும். இப்போ கோட்டிலேயே 2 கிராம்லேருந்து 4 கிராம் தங்கம் வாங்கும் போது வருஷத்துக்கு 12 கிராம், 2 வருஷத்துக்கு 24 கிராம் வாங்க முடியும். ஸோ டிஜிகோல்டில் 2 வருஷத்துக்கு 8 கிராம் வந்து மினிமம், இல்லைன்னா மேக்ஸிமம் உங்கள் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அக்கார்டிங் டு முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ ஆர்டி சேர்க்கறது மூலம் அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 கிராம்ஸாவது நீங்கள் வாங்க முடியும். ஸோ இன்றைக்கி gold ரேட்டில் 4 கிராம், அடுத்த கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு எப்படியும் ஒரு 3 கிராம் 2 கிராம் தான் சேரும். ஸோ வார சேமிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிராம் இன்றைக்கி gold ரேட்டில், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு 3 கிராம் 2.5 கிராம் கிட்டத்தட்ட வாங்கலாம். ஸோ gold ஃபண்டு முடிஞ்சால் இதை வந்து நீங்கள் உருவாக்கலாம். ஸோ 2 வருஷம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 2 கிராம் நம்மளால் வாங்க முடியும். மொத்தமாக 50 கிராம் கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ நான் மேக்ஸிமமாக சொல்கிறேன், நீங்கள் குறைஞ்சபட்சம் இதில் எவ்வளோ வந்து சேமிக்க முடியுமோ, உங்கள் சேல்ரி அக்கார்டிங் டு எவ்வளோ சேமிக்க முடியுமோ அவ்வளோ வந்து நம்ம வந்து சேமிக்கலாம். ஸோ இதுலேருந்து 30 கிராம்லேருந்து 50 கிராமுக்குள்ளே எப்படி வந்து நீங்கள் சேமிக்கலாங்கிறத தான் நான் சொல்லியிருக்கேன். 30 கிராம் வந்து சேமிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிராம்ஸ்லேருந்து நம்ம பாதி பாதியாக வந்து மந்த்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்து சேவ் பண்ண முடியும். நான் வந்து ஒரு 20 கிராம் தான் சேமிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு gold சீட் வந்து 2000 3000லேருந்து போடலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர் பண்ணிக்கோங்க உங்கள் மந்த்லி ஃபிக்ஸ்டுக்கு தகுந்த மாதிரி. சில பேர் வந்து டவுட்ஸ் கேட்குறீங்க, நான் gold காயின் சேமிக்கிறேன், ஆனால் எம்சி வந்து கம்மியாக வரணும், அப்போ வந்து எந்தெந்த ஜுவல்லரிலாம் நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செயின் வந்து நமக்கு லோ வேஸ்டேஜில் இருக்கும், தாலி செயின் கூட நமக்கு வந்து லோ வேஸ்டேஜில் இருக்குது. ஸோ செயின்ஸு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரிங், பேங்கிள்ஸ், ஒரு குறிப்பிட்ட மாடல்லாம் நமக்கு வந்து லோ வேஸ்டேஜ் கிடைக்கும். இந்த பேங்கிள்ஸ் டெய்லி வேறு மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லோ வேஸ்டேஜில் நமக்கு வந்து இருக்கும். எம்சி இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து காயின் போட்டு கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and keep supporting me. Bye bye.